வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நார் சத்து புரோட்டீன் சத்து நிறைந்த ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உடல் எடை நல்லா கண்ட்ரோலுக்கு வரும், சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி. வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். புரோட்டீன் இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம் ஒரு கப் அளவுக்கு. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பில் கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு நல்லா தெளிவாக வரணும், அந்த அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துடணும். இப்போ ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஊற வச்ச தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டேன். நான் வந்து மிக்சிலே போட்டு, நீங்கள் கிரைண்டரில் போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. எப்பயும் நம்ம உளுந்துக்கு எப்படி ஆட்டுவோமோ அந்த மாதிரி நல்லா ஆட்டிக்கோங்க. இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து நல்லா கை வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நம்ம இட்லி மாவுக்கு எப்படி கரைப்போமோ அது மாதிரி கை வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. உப்பு வந்து அரைக்கையிலே போட்டாச்சு. இப்போ நல்லா கை வச்சு கரைச்சிட்டேன். இது வந்து நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் புளிக்கட்டும். சிறு பா பருப்பு ஐட்டம் எல்லாமே இது வந்து நல்லா கை வச்சு கரைச்சாச்சு. நான் வந்து மிக்சியில் வந்து போட்டதுனால கொஞ்சம் சூடாக இருக்குது. இதுவே நீங்கள் மிக்சியில் தான் போட போகிறீங்கன்னா ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கும் போதே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஜில்லுன்னு இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கிரைண்டரில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டதுனால அந்த சூட்டுக்கே சீக்கிரமாகவே புளிக்க ஆரம்பிச்சிடும். இப்போவே உங்களுக்கு நல்ல பபுள்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது பாருங்கள். சீக்கிரமாகவே புளிச்சிடும். பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கோங்க. நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பன்னெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால பன்னெண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம பச்சை மிளகாயும் சேர்க்க போகிறோம். ஏன்னா பருப்பு இட்லிங்கிறதுனால கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ இது கூடவே நல்லா ஒரு மீடியம் சைஸாக ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதோடவே ஒரு ஆறுலேருந்து ஏழு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு நாலு துண்டு இஞ்சி.
இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு லோவில் தான் வச்சுருக்கேன். ஹையில் இருந்துச்சுன்னா உளுந்தும் கடலைப்பருப்பும் கருகி போயிடும். அதனால் லேசாக வறுபட ஆரம்பிக்கும் போதே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டோம்னா நல்லா வறுபட்டுரும், கருகாது. இது கூடவே புளி சின்ன துண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக நல்லா ஒரு மூணு தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாமே ஒவ்வொரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். அது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு கேஸ் அமர்த்திடலாம். கொத்தமல்லி புதினாலாம் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதக்குனீங்கனாலே போதும். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். இப்போ ஆட்டி கரைச்சி வச்ச மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக புளிச்சு வந்திருக்குது. பார்க்கையிலே நல்லா தெரியுது பாருங்கள். இன்னுமே நல்லா புளிக்க விடலாம். எனக்கு வந்து இப்போ டைம் இல்லை புளிக்க வைக்கிறதுக்கு, அதனால் நான் வந்து இதோட எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நான் இட்லி தட்டில் தான் ஊற்ற போகிறேன், துணியில். நீங்கள் வந்து எண்ணெய் தடவி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து தாளிப்பு கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இல்லை அப்படியே ப்ளைனாக சாப்பிட தான் பிடிக்குது, எண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படியே கூட பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுனா வெங்காயம், கடுகு, உளுந்து, பெருங்காயம், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் நல்லா பொடியை நறுக்கிட்டு தாளிச்சிட்டு அப்படியே அது மேலே கொட்டி அப்படியும் பண்ணலாம். இன்றைக்கி எல்லாருக்குமே இந்த இட்லி தான் High புரோட்டீன் இட்லி. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த இட்லி வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். ரைஸ் சேர்க்கலை, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொ சூடு ஏறி ஆவி வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம இதை வந்து வேக விட்டு எடுத்துக்கலாம். குறைஞ்சது ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ மிக்சி அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கெட்டியாகவும் அரைச்சிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தண்ணியாக தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா இட்லிக்கு ஊற வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும் அந்த சட்னி. இப்போ கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை கொட்டிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கதம்ப சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கூட தண்ணியாக வச்சுக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இன்னும் தண்ணியாக வச்சிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். ஆனால் தண்ணியாக வைக்க வைக்க அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகா வந்து சேர்த்துக்கணும், இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். இப்போ இட்லி நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கரண்டி வச்சுக்கோங்க. கரண்டி வச்சு லைட்டாக இப்படி குத்தி பாருங்கள். இல்லை நம்ம எப்பயும் பார்க்குற மாதிரி இப்படி தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். இட்லி நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். நல்லா சுட சுட பாசிப்பருப்பு இட்லி ரெடி ஆயிடுச்சு. ஸோ கா இப்போ நமக்கு அருமையான பாசிப்பருப்பு இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு அருமையான பாசிப்பருப்பு உளுந்து இட்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ டயபெட்டிக்காக இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த இட்லியை வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லாவும் கண்ட்ரோல் ஆகும், சுகர் லெவல் ஏறாது. எல்லாருமே சாப்பிட்லாம்.
ஆனால் பச்சை பயிறு குழிப்பணியாரம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிர் வந்து நல்லா ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு கப் அளவுக்கு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி, நார்மல் அரிசி எடுத்துருக்கலாம். நான் வந்து பாரம்பரிய அரிசியான தூயமல்லி அரிசி எடுத்திருக்கேன். உங்களோட ஆப்ஷனல் தான், கிடைச்சா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா நார்மல் அரிசியை யூஸ் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு உளுந்து, பச்சை பயிர் வந்து நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற வைக்கணும். அரிசியும் உளுந்தும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். நல்லா ஊறினதுக்கப்புறமா எப்பயும் போல் நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரி உளுந்து தனியாகவும் இதை ரெண்டையும் ஒன்றாவும் ஆட்டிட்டு பார்க்கலாம். அரைச்சி வச்சுருந்த மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போவே பொங்கி வந்துருச்சு. இப்போ மணி பார்த்திங்கன்னா ஏழு தான் ஆகுது. ஒரு பன்னெண்டரை மணி போல் கரைச்சி வச்சேன், அதுக்குள்ளே நல்லா பொங்கிருச்சு. இது கூட தான் நான் சா நார்மல் இட்லி மாவு அரைச்சேன். அது இன்னும் பொங்கலை, இது நல்லா பொங்கிருச்சு பாருங்கள். பருப்பு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே புளிப்பு ஏறிடும். இப்போ லேசாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். கால் கப் பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி துருவன கேரட் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி பொடியாக கட் பண்ண பீன்ஸ் சேர்த்துக்கலாம். அது அதே போல் ஒரு டேபிள் ஸ்பூன் நறுக்குன முட்டைக்கோஸ்.
இப்போ இந்த காய்கறி வதங்குறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். மாவுல உப்பு இருக்கும், அதனால் கவனமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக ஒரு கை கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சூட்லேயே இதை போட்டு லேசாக வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கதை இந்த மாவில் சேர்த்துக்கலாம். இது இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பணியாரக்கல் வச்சுட்டு சூடானதும் எல்லா குழியிலையும் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், மேல்புறம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். இதில் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் நெய் கலந்து கூட சுடலாம், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு ரெண்டு சைடும். அருமையான பச்சை பயிறு குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் வெஜிடபிள்லாம் போட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி. ஃபுல் புரோட்டீன் சத்து நிறைந்த பச்சை பயிறு குழிப்பணியாரம் ரெடி. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்படியே சாப்பிட்லாம், சைடிஷ் தேவையில்லை. விருப்பப்பட்ட தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி இல்லை பொடி கூட வச்சு சாப்பிட்லாம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
பார்த்திங்கன்னா உடல் எடை குறைக்கிற மாதிரியும் சுகர் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் அதே சமயம் புரோட்டீன் சத்து அதிகரிக்கிற மாதிரியும் ஒரு அருமையான இட்லியும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு கார சட்னியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிர் வந்து நல்லா ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு கப் அளவுக்கு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி, நார்மல் அரிசி எடுத்துருக்கலாம். நான் வந்து பாரம்பரிய அரிசியான தூயமல்லி அரிசி எடுத்திருக்கேன். உங்களோட ஆப்ஷனல் தான், கிடைச்சா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா நார்மல் அரிசியை யூஸ் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு உளுந்து, பச்சை பயிர் வந்து நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற வைக்கணும். அரிசியும் உளுந்தும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். நல்லா ஊறினதுக்கப்புறமா எப்பயும் போல் நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரி உளுந்து தனியாகவும் இதை ரெண்டையும் ஒன்றாவும் ஆட்டிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸாக ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். வெங்காயம் பெரிய வெங்காயம், தக்காளி அளவை விட வெங்காயம் கம்மியாக இருக்கணும். கால்வாசி எடுத்திங்கன்னா போதும். தக்காளி எவ்வளோ இருக்கோ அதில் கால்வாசி வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் ஒரு பதிமூணு வரமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருக்குது. காரமும் இது கம்மியாக தான் இருக்கும். அதனால நான் வந்து ஒரு பத்துக்கு மேலே எடுத்திருக்கேன். காரத்தை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பெரிய வரமிளகா இருந்துச்சுன்னா அஞ்சுலேருந்து ஆறு எடுத்திங்கன்னா போதும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போக நல்லா வதக்கணும். கொஞ்சம் நல்லா அப்படியே வதங்கி சுருண்டு வரட்டும். அடுப்பு நல்லா மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய்லாம் விட ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ சட்னி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பச்சை வாசனை போக பாருங்கள், இந்த மாதிரி நுரை வந்துருச்சுன்னா நல்லா பச்சை வாசனை போக கொதிச்சிருச்சுன்னு அர்த்தம். அமர்த்திடலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்த மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போவே பொங்கி வந்துருச்சு. இப்போ மணி பார்த்திங்கன்னா ஏழு தான் ஆகுது. ஒரு பன்னெண்டரை மணி போல் கரைச்சி வச்சேன். அதுக்குள்ளே நல்லா பொங்கிருச்சு. இது கூட தான் நான் சா நார்மல் இட்லி மாவு அரைச்சேன். அது இன்னும் பொங்கலை, இது நல்லா பொங்கிருச்சு பாருங்க. பருப்பு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே புளிப்பு ஏறிடும். இப்போ லேசாக கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இட்லி சட்டியில் நம்ம தண்ணி காய வச்சு ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லி துணியில் ஊற்றுருக்கேன். நீங்கள் வந்து எண்ணெய் தடவி குக்கரில் ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். இந்த மாவு வந்து ரொம்ப ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. நார்மல் இட்லி மாவு மாதிரி அன்னன்னைக்கு ஆட்டி நம்ம இட்லியோ தோசையோ ஊற்றிக்கிறது நல்லது. ஒரு வேளை மிச்சமாயிருச்சுன்னா அடுத்த நாளே காலி பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் தான் தாங்கும். ஏன்னா பருப்பு சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப அப்படியே மொறு மொறுன்னு வந்துடும். இப்போவே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு, புளிச்சு போய். இது நம்ம நாளைக்கு எடுக்கும்போது இன்னுமே புளிச்சு வந்துடும். அதனால நம்ம தேவை எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா மூணுலேருந்து நாலு நிமிஷம் வேகட்டும். இப்போ இட்லி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நார்மலாக பார்க்குற மாதிரி கையை வச்சு பார்த்துக்கோங்க, வெந்துருச்சா இல்லையான்னு. இப்போ இது நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். அருமையான பச்சை பயிறு இட்லி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ சுட சுட பச்சை பயிறு இட்லி, அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு காரசாரமான தக்காளி தண்ணி சட்னி. இந்த மாதிரி பருப்பு போட்டு இட்லி செய்யும்போது கார சட்னி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா தான் எடுக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சுகர் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். சின்ன குழந்தைகளுக்குலாம் இது மாதிரி இட்லி செஞ்சு கொடுங்க. நார்மல் இட்லியோட இந்த மாதிரி பச்சை பயிர் சேர்த்து இட்லி செஞ்சு கொடுக்கும்போது நல்ல எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, புரோட்டீன் சத்தும் நல்லா அதிகரிக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல் பெரிய பல்லாக பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சிக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது. ஏன்னா இதை வந்து நம்ம மாவில் கலக்க போகிறோம். இப்போ தண்ணியாக இருந்துச்சுன்னா மாவு ரொம்ப தண்ணியாயிரும். இப்போ பாருங்கள், ஒரு பவுலில் ஒரு நாலு நாலுலேருந்து ஒரு அஞ்சு தோசை வர்ற மாதிரி மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து இப்போ இந்த மாவில் சேர்த்துடலாம். இப்போ தான் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா மாவில் வந்து உப்பு போட்டு தான் இருக்கும். அதனால் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தோசைகள் நல்லா காஞ்சிருச்சு. மாவை நல்லா கலந்து விட்டுட்டு தோசையாக ஊற்றிக்கலாம். இது நல்லா மெல்லிசாக இழுக்கிறதுக்கு சூப்பராக வரும். இப்போ இதுக்கு மேலே அடுப்பு நல்லா கொஞ்சம் மீடியத்தில் வச்சுக்கோங்க. ஒரு முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்பூனை வச்சு நல்லா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இந்த வெங்காயம் தக்காளி பூண்டு வாசனையோட சூப்பராக இருக்கும் தோசை. எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி முட்டை தோசை செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் கொத்தமல்லியில் கூட பெருசாக இதில் விருப்பப்பட்டால் கொத்தமல்லியில் கூட நீங்கள் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா அழகாக இருக்கும், இன்னும் நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். இப்போ இதில் மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா காரசாரமாக சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் வந்து புளிக்குழம்பு வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ எப்பயும் போல் முட்டை தோசை பண்ணாமல் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.